இப்போ ரசம் வைக்க இதில் வந்து ஆல்ரெடி கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போது புளி, அப்புறம் காஞ்ச மிளகா 4, அதுக்கப்புறம் பூண்டு 2, பெருங்காயம், மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறமா தேவையான அளவு கல்லுப்பு, அப்புறமா லைட்டாக மஞ்சள் பொடி, அப்புறமா லைட்டாக குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல அது, அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிப்போம். அரைச்சிப்போமா? ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு ரசத்துக்கு. இந்த ரசத்தை வச்சு, இந்த ரசம் வச்சாவே எங்கள் வீட்டுக்காரருக்கு பிடிக்காது. அதனால தான் என்னது ரசம் வைக்க போறியா அப்படின்னாரு. அதனால தான் நான் வேணுட்டுனே இந்த ரசம் வைக்கிறேன். ரசம் சாப்பிட்டா எவ்வளோ நல்லது, ஆனால் மனுஷனுக்கு ரசமே பிடிக்காது. அச்சோ, லைட்டாக தண்ணி இருந்திருக்கு, இதுதான், வேறு எதுவும் இல்லை. டுப்பு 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 டுப்புன்னு வெடிக்குது. இந்த மாதிரி தான் சமைக்கும் போது நான் வீர சாகசம்லாம் பண்ணுறது எனக்கு ஆஃப் பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டெல்லாம் போட்டுப்போம். கொட்டுச்சு டைமிங் என்ன பட்டுருச்சு. இந்த மாதிரி தான் எதனா ஒன்று சமைக்கும் போது நான் பண்ணிக்கிறது நானே என்ன. ஆனால் பார்க்கறது தான் சமையல் என்னவோ அது ரெடியாக இருக்கும். ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசமும். இந்த பள்ளி சிக்கனா, பள்ளிவா சிக்கனா, பள்ளி சிக்கனான்னு தெரியல, ஏதோ ஒரு சிக்கன் சொல்லுவோம், நம்மளே வச்சுப்போம், பள்ளி சிக்கனே வச்சுப்போம். செமையாக இருக்கும் அந்த ரசத்துக்கும் இந்த இதுக்கும். போய் தண்ணி ஊற்றிடலாம் ரசத்துக்கு. நல்லா வெதங்கிருச்சு, போதும். இந்த பச்சை ஸ்மெல்லு போகிற இந்த மாதிரியே வைங்க, ரசம் செம்மையாக இருக்கும். ஆனால் வந்துட்டு நான் பண்ண மாதிரி பாத்திரத்தில் தண்ணி இருக்கும்போதே எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டுறாதீங்க, அப்புறம் வீடு ஃபுல்லாக தெரிச்சு போயிடும். மற்றதெல்லாம் நான் சொன்ன மாதிரியே வைங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி, ரசம் ரெடி. எங்கள் வீட்டுக்காருக்கு இப்பயே புளியை கரைக்குது இந்த ரசத்தை பார்க்க. அவரு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த ரசத்தை பார்க்க பார்க்க மனுஷனுக்கு புளியை கரைக்குது. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா காலைலேருந்து சமைக்கல, சமைச்சேன். காலைல தோசை செஞ்சுட்டு காரக்குழம்பு வச்சு அதே சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா மதியத்துக்கு வந்து பக்கத்து வீட்டில் அம்மா கூழ், நம்மளுக்கு தான் கூழ்னாவே பிடிக்கும்ல, அம்மா கூழ் ஊற்றுனாங்க, கூழ் கொடுத்தாங்க. அதனால் அந்த கூழ் நான் குடித்தேன், அவரு கூழ் குடித்தாரு. பசங்க 2 பேரும் வந்துட்டு சாப்பாடு அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு என்ன செய்ய போகிற சுகன்யான்னு சொன்னார். ரசம் வச்சு ரொம்ப நாள் ஆகுது இல்லை ஸ்டேப்பான்னு, தயவு செஞ்சு அந்த ரசத்தை மட்டும் விஷத்தை மட்டும் வச்சிடாதுன்னாரு. அப்போவே நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன், இன்றைக்கி ரசம் வச்சுட்டு பள்ளி சிக்கன் செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதனால் நான் வந்து ரசம் வைக்கும் போது அவர் வயிற்றுல வந்து புளியை கரைச்சிச்சு. ஐயோ இந்த ரசத்தை சாப்பிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி விட்றதா இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு ரசம் வச்சு, மாதம் கணக்கில் ஆயிடுச்சு. ஆனால் எப்போ அந்த ரசத்தை பற்றி நீ என்ன நினைக்கிற?
பல்லி, பூரா, கரப்பான்பூச்சி எல்லாம் போட்டு வச்சிடுறாங்க இதில் வேறு.
இல்லை இல்லை, சூப்பராக இருக்கும் ரசம். நான் சொன்ன மாதிரி வைங்க. ஆனால் வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி பாத்திரம் நல்லா சூடாக வந்ததுக்கப்புறம் ஊற்றுங்க. நான் தண்ணியோடு ஊற்றிட்டேன். அவ்வளோதான், ரசம் வந்து கொதிச்சிருச்சு. இந்த ரசம் வேறு லெவல் இருக்கும். சாப்பாடுமும் ரசமும் சாப்பிட்டா சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும்.